வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. உங்களுக்கு நல்லது பண்ணாமல் கடவுள் வேறு யாருக்கு பண்ண போகிறாருன்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கி சோகங்கள், கஷ்டங்கள், ப்ராப்ளம் நிறைய இருக்கலாம். ஆனால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாழ்க்கை பாடம் தான் நாளைக்கு உங்களை உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வைக்க போகுது. இந்த நம்பிக்கை நிச்சயமாக ஒவ்வொருத்தருடைய மனதிலும் இருக்கணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக வரும் நம்புறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமாக அந்த நல்லதை தான் கடவுள் கொண்டு வந்து சேர்ப்பார். நம்ம நெகட்டிவாக எதையும் யோசிச்சு யோசிச்சு அந்த கெட்டதை நம்மளே வர வச்சுக்க வேண்டாம். ஆகவே இந்த பதிவு மீன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஐயா, உங்களுடைய கணவர், உங்களுடைய மனைவி, உங்கள் குழந்தைங்க, உங்கள் நண்பர்கள், சொந்த பந்தம் யார் இந்த ராசியில் பிறந்தவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சு இருந்தாலும், நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருந்தாலும் இந்த பதிவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். இந்த சனி பகவான் தாக்கத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்திலையும் நல்லதை பெறுவதற்கான ஒரு அற்புதமான வழிகள் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மீன ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்னன்னு உங்களுக்கே தெரியும். மூலிகை சாம்பிராணி பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இது நான் பிஸ்னஸ்க்காக, வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு சில நபர்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் வாங்கிய நபர்களுக்கு தெரியும், தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்த்த நபர்களுக்கு தெரியும், நம்மக்கிட்ட இதுக்கு முன்னாடி ஜாதக கணிப்புகள் வாங்கினவங்களுக்கும் தெரியும், ஜாதக கணிப்புகள் நம்ம சொன்னவங்களுக்கும் தெரியும் எதற்காக இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம தயார் பண்ணோம், எதுக்காக கொடுத்தோம், இப்போ கொடுத்ததன் மூலமாக இதை வாங்கியவர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வந்துச்சு, இதை ஏன் திரும்ப திரும்ப வாங்குறாங்கன்றது எல்லாமே தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களுக்கு தெரியும். ஆகவே இந்த நல்ல ஒரு சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சி தயார் பண்ணோம். பல வருடமாக நம்ம கொடுத்த அந்த வாக்கு இப்போ காப்பாற்றிட்டோம். இந்த கண் திருஷ்டிக்காக, இந்த கண் கெட்ட பார்வைகள், கெட்ட வைப்ரேஷன் ஏதோ ஒரு வகையில் நமக்கு தடுமாற்றத்தையும் தாமதத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்குது. என்னைக்கு நீங்கள் கெட்டது எவ்வளோ பெரிய கெட்டதாக இருந்தாலும் உங்களை நோக்கி வர்றப்ப, உங்கள் பக்கத்தில் நெருங்குறப்ப அது தவிடுபடி ஆயிடணும். உங்களை அதை அஃபெக்ட் பண்ணவே கூடாது, உங்களை டச் பண்ணவே கூடாது. அப்போ அதை விட நீங்கள் பவர்ஃபுல்லாக பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா எதுவுமே உங்களை நெருங்காது. அதுதான் உண்மை, சரிங்களா? அந்த நல்ல அதிர்வலைகளையும் ஸ்ட்ராங்கான வைப்ரேஷனையும் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த சாம்பிராணி நம்ம தயார் பண்ணோம். இந்த சாம்பிராணியில் வெட்டி வேறு, அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்கடுகு, நாய்க்கடுகு, வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, மருதாணி விதை, குங்குளியம், அப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லி மிக மிக சக்தி வாய்ந்த மூலிகைகள் எல்லாமே காய வச்சு அரைச்சி தான் உங்களுக்கு நான் சாம்பிராணியாக கொடுத்தேன். மனசார கொடுத்தேன், மனசார வாங்கிக்கிட்டீங்க. அந்த வைப்ரேஷன் கனெக்ட் ஆச்சு, நல்ல அதிர்வலைகளை கொண்டு வந்து கொடுத்துச்சு. உண்மையிலுமே வாங்கின நபர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க வாட்ஸ்அப்பில். ஏன் நல்ல வைப்ரேஷன், நல்ல மாற்றம், எனக்கு திடீர்னு இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு, திடீர்னு இப்படி ஒரு நல்ல விஷயம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம முடிஞ்சளவு வரக்கூடிய பதிவுகளை உங்களுடைய ரிவ்யூலாம் நம்ம காட்டுவோம். அப்போ தான் புதுசாக வாங்குறவங்களுக்கு தெரியும் ஏன் இதுக்கு எதுக்காக இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி. ஏதோ வியாபார நோக்கத்திலே எல்லோரும் வாங்கணுன்றதுக்காக இதை நம்ம கொடுக்கவே கிடையாது. இதை நம்ம கொடுத்தது ஒரு வேல்யூபிள் ரீசன், எல்லாரும் கேட்டுக்கொண்டதின் பேரில் தான் நம்ம இது கொடுத்தோம்.
சூழ்நிலை தான் இதை நம்மளுக்கு கொடுக்க வச்சது. வாங்கிறதுக்கான மனசு உங்களுக்கு இருந்தது, வாங்கினீங்க, நல்லதை அடைஞ்சிங்க. இதை தான் நான் சொல்கிறேன், நல்லதை தேடக்கூடிய நபராக எப்பவுமே நம்ம இருக்கணும். தேடினா அந்த நம்ம கண்ணுக்கு அந்த நல்லது புலப்படும். கண்டிப்பாக அந்த நல்லதை தேடுறதுக்காக நீங்கள் விதைச்ச அந்த அதிர்வலைகள் எங்கெங்கே உண்மையான நல்லது இருக்கோ அதை தேடி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ மீனராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். ஐயா, மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு லாபம் விரயத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். இப்போ ராசி லக்கணத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்துட்டு இருக்காரு. என்னங்க மீனராசிக்காரர்களுக்கு போன பதிவில் நம்ம சொன்னது எவ்வளவு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சு பார்த்தீங்களா? கமெண்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அக்கு வேற ஆணி வேற ஃபுல் டீட்டெயில் நம்ம கொடுத்துருந்தோம். மீனராசிக்காரங்க இவங்க தான் மீனராசிக்காரங்க, இதுதான் அவங்க லைஃப். இதுக்கு முன்னாடி இதுதான் இருந்தது, இனிமே இதை பண்ணால் அவங்க மாறலாம், இல்லைன்னா என்னென்ன விஷயத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குன்றதெல்லாம் மிக மிக தெளிவாக இது வரைக்கும் நீங்கள் யூடியூப்பில் எங்கேயுமே இவ்வளோ டீட்டெயில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ தெளிவாக சொன்னோம். மிகப்பெரிய நபர்கள், வயதில் மூத்தவர்கள் எல்லாருமே பார்த்துட்டு பல நாடுகளிலிருந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவாங்க. ஐயா, இது வரைக்கும் நான் லைஃப்பில் பார்த்த வீடியோக்குள்ளேயே நீங்கள் சொன்ன விஷயங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப மேட்ச் ஆச்சு எங்களுக்கு, அது இல்லாமல் ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்தது. இப்போ மீனராசிக்காரர்களுக்கு ஐயா உங்களுக்கு சேலஞ்சான ஒரு காலகட்டம் என்ன தெரியுங்களா? ஜென்ம சனி. இந்த காலகட்டத்திலே நீங்கள் நல்லதை அடைஞ்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. பாருங்கள், ஒரு மனிதன் எந்த காலகட்டம் அந்த மனிதன் தடுமாற்றத்தையும் சரிவையும் சோதனையும் தோல்வியும் பார்க்குறானோ அந்த காலகட்டத்திலேயே அந்த மனிதன் வெற்றியை பார்ப்பதற்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டானா, வெற்றியை பார்ப்பதற்கான சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது அவர்களுக்கு நிரந்தர முன்னேற்றத்தை கொடுக்குன்றது நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான காலகட்டத்திலையும் ஒரு மனிதனுக்கு நல்லதை அடைவதற்கு வழி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா மற்ற எந்த காலகட்டத்திலையும் அந்த மனிதன் தடுமாற மாட்டானே. எல்லா காலகட்டத்தையும் தனக்காக அமைச்சிக்கக்கூடிய அந்த அந்த ஒரு திறமை அந்த மனிதன்கிட்ட இருக்கும். இதுதான் இந்த நேரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு தேவை. ஏன்னா என்ன நிலைமையில இப்போ நீங்கள் இருக்கீங்க? ஆல்ரெடி போன பதிவில் நான் சொன்னேன்னா அதுதான் ஒரு சில பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். மைண்ட் டிப்ரெஷன், மனக்குழப்பம், வயிறு தொடர்பான பிரச்சனை, செரிமான தொடர்பான பிரச்சனை, அல்சர் பிரச்சனை, இதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெஞ்சு பகுதியில் லைட்டாக குறு குறுன்னு வலிக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இடதுகை வலி, இடதுகையில் வலி இருக்கிறதா? அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்குன்னா சொல்லுங்கள், ஆமாங்க கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் எனக்கு தெரியும் உங்களுக்கு எப்படி கனெக்ட் ஆயிடுச்சு, நம்ம சொன்ன விஷயம் சரியாக உங்களுக்கு போய் மேட்ச் ஆச்சா அப்படின்றது அப்போ தான் எனக்கு தெரியும். இது எல்லாமே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. சொந்த பந்தங்கள் எல்லாமே பெரும்பாலும் சொந்த பந்தங்கள்னு பேருக்கு தான் இருப்பாங்க. ஆனால் உங்களை என்னென்ன பேசுனாங்கன்னு உங்கள் காதுக்கு இப்போ வந்துதா? இன்றைக்கி தெரிஞ்சுதா? உங்களை சுற்றி உள்ள உறவு முறைகள் எப்படிப்பட்டவர்கள், உங்கள் கூட பழகிட்டு இருந்தவங்கெல்லாம் எதுக்காக பழகுனாங்க, எப்படிப்பட்ட நபர்கள் எல்லாமே இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டிங்களா?
இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்கு உண்மைகள் தெரிய வரப்போகுது. உண்மையிலுமே சொல்கிறேன், மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் தான் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் தெரிஞ்சுக்காத பல உண்மையை தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது உறவுகள் ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாகவும் சரி, பல உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். என்னங்க உண்மைகள்? ஆமாம், சூழ்நிலைகள் உங்களுக்கு உணர்த்தும். இது நாள் வரை எதற்காக ஒரு விஷயம் நடந்தது, எதுக்காக இந்த விஷயத்தை வந்து நம்மக்கிட்ட பேசுனாங்க அப்படின்ற பல உண்மைகளை கண்ணெதிர பார்ப்பீங்க. இந்த நேரத்தை மறந்துடாதீங்க. உங்கள் லைஃப்பில் என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டம், இந்த ஜென்ம சனி காலகட்டத்தை மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் தான் நீங்கள் உங்களை நீங்களே ஸ்ட்ராங்காக மாற்றிக்கக்கூடிய காலகட்டம். இதுக்கு முன்னாடி நீங்கள் நல்ல நேரம் நல்ல டைம் இருந்தப்போ நீங்கள் பயங்கரமாக பிரகாசமாக உற்சாகமாக ஸ்ட்ராங்காக இருந்ததெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. மீனராசிக்காரங்க இந்த நேரத்தில் நீங்கள் எப்படி உங்களை வலுவான ஒரு மனிதராக மாற்றிக்கிறீங்கன்றதுலாம் இருக்குது. இனி வரக்கூடிய காலத்தை நீங்கள் எப்படி சாதகமாக அமைச்சிக்க போகிறீங்கன்னு. இந்த நேரத்தில் சனி வக்கரம் அடைதல் வேற பாருங்கள். ஜென்ம சனி ஒரு பக்கம், இப்போ சனி பகவான் வக்கரம் அடைவது அந்த இயல்புக்கு மீறி, அதாவது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பட்ட காலிலே படுன்ற சூழ்நிலையில தான் இருக்கீங்க. இதில் இன்னுமே மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம், வேலை, சில பேருக்கு வேலை போயிருக்கும், இருக்கிற வேலையை இழந்திருப்பீங்க. இன்னும் சில பேருக்கு அதான் அந்த சொந்த பந்த உறவுகள் ரீதியாக ரொம்ப மன அழுத்தங்கள்லாம் வந்து இப்போ கொஞ்சம் நகர்ந்து போயிருப்பீங்க. கொஞ்ச நாளைக்கு இந்த யாருடைய விஷயத்தையும் நம்ம பேச வேணாம், யாருடைய கான்டாக்டுமே வேணாம்ப்பா, கொஞ்சம் ஆளை தனியாக விடுங்கப்பா அப்படின்ற அளவுக்கு மைண்ட் டிப்ரெஷனும் மன அழுத்தமும் உங்களுக்கு தனிமையை தேடக்கூடிய நபராக மாற்றிருக்கும். இன்றைக்கி நீங்கள் தனிமையை தேடுறீங்களா இல்லையா? உண்மையை சொல்லுங்கள். உண்மையிலுமே அந்த மைண்ட் டிப்ரெஷன் உங்களுக்கு தனிமையை தேட வச்சுருக்கும். ஆனால் சனி பகவானுடைய தாக்கம் இப்போ இந்த பக்கம் இருக்குது அப்படின்றப்ப, ஜென்ம சனின்றப்ப ஒரு சில அடிப்படை விதிகளை நிச்சயமாக கரெக்டாக அலட்சியப்படுத்தாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் போய் முன்னாடி நின்று யாருக்கும் உபதேசம் பண்ணுறதோ ஆலோசனை சொல்கிறதோ வழிகளை காட்டுறதோ அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு எந்த விஷயத்துலையும் போய் இறங்கிறாதீங்க. ஏன்னா நீங்கள் நல்லதை நினச்சி போய் நிற்பீங்க. ஏற்கனவே மீனராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நல்லதை நினச்சி நினச்சி ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி கடைசியாக அந்த கெட்ட பேர் உங்களுக்கு தான் வந்து சேர்ந்துருக்கு. இதனாலேயே நீங்கள் சில பேருக்கு நல்லதை எதுக்குப்பா நம்ம சொல்லி நம்ம எதுக்குப்பா கெட்ட பேர், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிடலாம்ப்பா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு ஆல்ரெடி வந்துட்டீங்க. அதுவும் இந்த ஜென்மசனி காலத்தில் நல்லதை சொல்ல போய் நீங்கள் கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசியை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க பேச்சை ஆரம்பத்தில் கேட்கவே மாட்டாங்க. இவங்க முன்னாடியே சில விஷயத்த சொல்லுவாங்க மீனராசிக்காரங்க, எங்க இதை பண்ணால் இது நடக்குங்க வேணாங்க. ஆனால் அலட்சியத்தோடு இவங்களை அப்படியே தட்டி கழிச்சிட்டு போயிடுவாங்க. ஒரு கட்டத்தில் யோசிப்பாங்க, ரைட்டு ஓகே இவங்க சொன்னது கரெக்டு தான், நம்ம தான் கேட்காம போயிட்டோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கும் இந்த ராசியை சுற்றி உள்ள நபர்களுக்கு. மீன ராசிக்காரங்கள்ட்ட சில மாற்றிக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது இந்த காலகட்டம், சரிங்களா? அலட்சியம் நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன், உங்களுடைய மைனஸ் அலட்சியம்.
ஒருத்தர்கிட்ட பேசுறது, பழகிறது, வேலை, தொழில், படிக்கிறது, சம்பாதிக்கக்கூடிய விஷயம்ன்ற எல்லா விஷயத்துலையும் சின்ன சின்ன அலட்சியம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அலட்சியம் உங்களையும் மீறி சில டைம் அஃபெக்ட் பண்ணும். சரிங்களா? ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு இடம் தராதிங்க உங்கள் லைஃப்பில். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இடம் தர வேண்டாம். நீங்கள் எப்பவுமே அதாவது அதான் சொல்லுவாங்களே, தூங்குறப்ப ஒரு கண் தூங்குனாலும் ஒரு கண் திறந்துருக்கணும்பாங்களே, அந்த மாதிரி தான் இருக்கணும் எப்பவுமே மீனராசிக்காரங்க. தற்போதைய காலகட்டம் குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும். சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்ப்பதால நீங்கள் செய்யும் முயற்சிகளில் பலன் கிடைக்காம தடைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஆமாவா? தடைகளை சந்தித்து கொண்டு உள்ளீர்கள். ஒரு தடை ரெண்டு தடை இல்லை, எந்த விஷயம்னாலும் இப்போ போய் நின்று பாருங்களேன், ஒரு தடைகள் வரும். இது உங்களுக்கு மைண்ட் டிப்ரெஷனை கொடுக்கும். சரிங்களா? ஆனால் இனிமேல் அந்த தடைகளை தாண்டி வரணும்னா அதான் நான் சொன்னேன், குலதெய்வ வழிபாடு முக்கியம். மெடிடேஷன் பண்ணணும், மனதை ஒருநிலைப்படுத்தணும். எந்த விஷயத்துக்கும் உடனே பெரிய அளவுக்கு ரியாக்ஷன் பண்ண வேண்டாம். பதட்டம், அதை தான் சொல்ல வரேன், பதட்டம் வேண்டாம், பயம் வேண்டாம். எப்போ பார்த்தாலும் மனசில் ஏதோ ஒரு பயம், இனம் புரியாத ஒரு பயம் உங்களை வாட்டி வதச்சிட்டு இருக்குது. அதை தயவு செஞ்சு தூக்கி எறிஞ்சிருங்க. இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, ஐயோ ஐயோன்னு நீங்களே ஏங்க அது இதுன்னு நினச்சிக்கிறீங்க. இங்கே வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை அவ்வளோ ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை. நீங்கள் நல்ல நிலைமை அடையிறதுக்கான நீங்கள் கஷ்டம் கஷ்டம் நினச்சாதான் அந்த வார்த்தை காற்றில் கலந்து அதற்கு சக்தி உருவாகி அந்த கஷ்டம் உங்களை தேடி வரும். ஈஸின்னு நினைங்க, எளிமை. நான் நல்லபடியாக எளிமையான முறையில் நான் நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன்ப்பா, ரொம்ப கஷ்டம்லாம் எனக்கு இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் உண்மை. நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறீங்களோ, இப்படி ஒரு பேனாவை எடுத்து வைக்கிறது கூட கஷ்டமாக தான் தெரியும். மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மீனத்துக்கான விஷயத்த நம்ம ஒரே விஷயத்தில் சொல்லிடலாம். யாரும் இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயத்த இப்போ நான் சொல்கிறேன். சரிங்களா? அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே புதுசாகவும் இருக்கும். ஆனால் அதுதான் உண்மைன்றதையும் நீங்கள் உணர்ந்துருவீங்க. மீனராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்கு அவர்கள் யார் தெரியுங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இதை நான் மறைச்சிட்டேன். மனம், இதுதான் உண்மை. உங்கள் மனசு தான் மீனராசிக்காரர்களுக்கான மூலதனம், வாழ்க்கைக்கான மூலதனம். இப்போ பாருங்க, மீனம், மீனத்திற்கான சக்சஸ்க்கான ஃபார்முலா உங்ககிட்டயே இருக்குது. இதை வெளியில் இது வரைக்கும் யாரும் எந்த பதிவுலையும் இதை நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. முத முத நான் தான் இந்த விஷயத்த சொல்கிறேன் உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கைக்கான வெற்றிக்கான முதலீடு வெளியில் தேடாதீங்க, உங்களுக்குள்ளேயே இருக்குது. அதுதான் பாருங்க, மனம்தான் உங்கள் முதலீடு. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது மீனராசியில் பிறந்து மீனராசியிலேயே அப்போ 10, 35, 40 வயதை கடந்து எல்லா நல்லது கெட்டதையும் பார்த்து வாழ்க்கைக்கான அந்த ஞானம் பிறக்கும் பார்த்தீங்களா? அந்த ஞானம் பிறந்த நபர்களுக்கு நான் சொல்வது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியும். மனம்தான் உங்கள் முதலீடு. இப்போ பாருங்கள் மீனம், இப்போ பாருங்கள் மனம், இதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் போட்டு மனசை போட்டு குழப்பி, ஏங்க உங்கள் அடிப்படை அஸ்திவாரமே இப்போ நான் சொன்ன இந்த மனம்தான். இங்கே போட்ட விதைகள் தான் இன்றைக்கி முளைச்சிட்ருக்கு. அந்த இடத்துல தான் நீங்கள் சரிவை பார்த்துட்டீங்க. மனசில் அது இதுன்னு நீங்கள் உண்மை. சரிங்க, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நானே சொல்லட்டுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற மீனராசிக்காரங்க உண்மையை சொல்லுங்கள். 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் மனசு எப்படி இருந்தது? என்னென்ன திட்டங்கள் வச்சுருந்தீங்க உங்கள் லைஃப்பில்? என்னென்ன பண்ணலான்னு முடிவு பண்ணியிருந்தீங்க? இதே இப்போ இந்த 10 வருஷம் கழித்து எத்தனை உறவுகளை இழந்திருக்கீங்க? எப்படிப்பட்ட வாய்ப்புகளை நீங்கள் இழந்திருக்கீங்க? எத்தனை பேர் துரோகம் பண்ணியிருக்காங்க, ஏமாத்திருக்காங்க, உங்களை சில விஷயங்களை எதுக்காக பயன்படுத்திட்டு, இதையெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்களேன். உங்கள் மனதில் ஏற்பட்ட காயங்களும் துன்பங்களும் வேதனைகளும் மன அழுத்தங்களும் தான் இன்றைக்கி மீனராசிக்காரர்களை பொலிவற்ற நபர்களாக மாற்றிருச்சு. இன்றைக்கி பொலிவே இல்லை முகத்தில். ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து எல்லாரும் அப்படியே உற்சாகமாக பார்த்துருப்பாங்க. இப்போ யாருப்பா இவங்க, பார்க்கவே நல்லா ஒரு பிரைட்டாக இருக்காங்க, ஒரு புத்துணர்ச்சி இருக்குது இவங்கக்கிட்ட, ஒரு உற்சாகம் இருக்குன்னு சொன்ன அந்த மீனராசிக்காரர்களை இன்னைக்கு உங்களை பார்த்தா என்னங்க என்னமோ மாதிரி இருக்கீங்க, என்னங்க ஏதோ டிப்ரெஷனில் இருக்கீங்க, என்ன கவலை உங்களுக்கு, ஏன் அப்படி இழைச்சி போயிட்டீங்க, எப்படி நல்லா இருந்தீங்க ஏன் இப்படி ஆயிட்டீங்க? இந்த வார்த்தைகள்லாம் மீனராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் கேட்டுட்டீங்க. இப்போ ஜென்மசனியில இன்னுமே அதே சூழ்நிலையிலேருந்து மீண்டு வர முடியாத சூழ்நிலை தான் இருக்கீங்க. கலைத்துறையில் இருப்பவங்களாம், கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் அவங்க ஐயோ இவ்வளோ பெரிய இடத்துல இருந்து நம்மளால ஜொலிக்க முடியலையே அப்படின்ற ஒரு கவலையில் உட்காந்துட்டு இருக்கீங்க. இவ்வளோ இப்போ பேருக்கு தான் நம்ம இங்கே இருக்கோன்னு அர்த்தம், மற்றபடி ஒன்றும் இல்லை, சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஏன் நமக்கு மட்டும் இப்படி அப்படின்ற விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் இல்லாமல் போகிறது. ஆமாம், புரிதல் இல்லை. ஒரு காலகட்டத்தில் இனிமை மட்டுமே பார்த்துட்டு இருந்த கணவன் மனைவி உறவுக்குள்ளே இப்போ புரிதல் இல்லாமல் பிரிதல் ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் உருவாயிருக்கும். சரிங்களா? போட்டி, பொறாமை, பிடிவாதம்னு உங்களை சுற்றி திரும்பி பாருங்கள் மீனராசிக்காரங்க. அவங்கள சுற்றி இந்த போட்டி பொறாமை, இந்த கண்கள் அதிகமாக மீனராசிக்காரர்கள் மேலே படும். அதான் நான் சொன்னேனே, பட்டாம்பூச்சி போல பறக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசிக்காரங்க, கலகலகலகலன்னு இருக்கிறவங்க. ஆனால் இன்றைக்கி அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, சிரிப்பு எதுவுமே இல்லை. இந்த ஜென்ம சனி, நான் எப்பவும் சொல்கிறேன், சனி பகவான் தாக்கம் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தை கரெக்டாக சரியாக பயன்படுத்திக்கணும்னா நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். வார்த்தைகளில் கவனம் தேவை. யாருக்கிட்டேயும் அவசரப்பட்டு எடுத்தெறிஞ்சு பேசிடுறதோ கோபத்தில் பேசிடுறதோ தயவு செஞ்சு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அமைதி தான் மீனராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கான வழிகளை ஏற்படுத்தி தரும். நோண்டுவாங்க தான் உங்களை, பேசுவாங்க தான், கோவப்படுத்துவாங்க, டென்ஷன் படுத்துவாங்க. இப்போ நீங்கள் தடுமாறக்கூடிய இந்த நேரத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். இதுக்கு இடம் தராதீங்க. அமைதியுடன், அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு நான் இன்னொரு ரகசியத்தையும் சொல்கிறேன். நீங்கள் திறந்த புத்தகமாக இருக்கிறது தான் நீங்கள் பல இடத்துல தடுமாறினதுக்கு காரணமே. ஒன்றும் இல்லை, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, நீங்கள் செய்யக்கூடிய வேலை, உங்கள் வாழ்க்கைக்கான ரகசியங்களை பாதுகாக்க கற்றுக்கோங்க. அது இல்லை உங்ககிட்ட. வாழ்க்கைக்கான ரகசியங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த அந்த ஒரு பக்குவம் இல்லை. ஒரு சிலர்ட்டிலாம் நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க. எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறது தான் சில இடத்துல உங்களுக்கு பாதகமாகவும் முடிஞ்சிருச்சு. அதனால் இனிமேலாவது மீனராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறவங்க இதை விளையாட்டாக எடுத்துக்காமல் கொஞ்சம் நீங்கள் இதில் அலட்சியப்படுத்தாமல் கேட்டு பாருங்கள். இதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வரும். எங்களுடைய அடுத்த கட்ட முன்னேற்றம், அடுத்த கட்ட முயற்சி, இதெல்லாம் தயவு செஞ்சு வெளியில் முன்னாடியே சொல்லாதீங்க. இதை சொல்லி சொல்லி எத்தனை வாட்டி தடைகளையும் தாமதத்தையும் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் இல்லை, உங்களுக்கே தெரியும். தயவு செய்து எதையும் வெளியில் சொல்லாமல் முயற்சி பண்ணுங்கள். அதுவாக அவங்க அவங்களுக்கு தெரிய வரப்ப நீங்கள் வெற்றி பெற்று ஒரு இடத்துல போய் நீங்கள் உட்காந்து உங்களை யாரையும் அசைக்க முடியாத நபராக நீங்கள் மாறுவீங்க பாருங்கள். அப்போ அவங்களா தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்னு எதிர்பார்த்து இன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதை இன்றைக்கே எல்லாத்துக்கிட்டையும் சொன்னீங்க அப்படின்னா எல்லார் பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது. சில நபர்கள்லாம், அதுவும் குறிப்பாக இந்த மீனராசிக்காரர்கள்லாம் வெளிப்படையாகவே நினைப்பாங்க, நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள்லாம் கூட உங்கள் லைஃப்பில் இருக்கிறாங்க உங்களை சுற்றி, தெரியுமா? அது இன்றைக்கி கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா இவர்களுடைய அந்த வாழ்க்கை முறை அப்படி இருக்கும். நல்லதை தான் நினைப்பாங்க, மற்றவங்களுக்கும் நல்லதாக நினைப்பாங்க. ஏன்னா புரிஞ்சுக்கிற ஆளுங்க தான் இல்லையே உங்களை சுற்றி. உங்களை சொல்லுங்கள், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற மீனராசிக்காரங்க சொல்லுங்கள், உங்களை முழுமையாக புரிஞ்சுக்கிற நபர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளோதான். மற்ற நபர்கள் எல்லாமே நீங்கள் ஏதாவது ஒன்று சொன்னால் இவங்க சொல்லி நம்ம என்ன கேட்குறது அப்படி தான் இருப்பாங்க.
சரிங்களா? நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லாபஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் குருவின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஒன்றிணைதல் இதெல்லாமே ஏற்படும். சரிங்களா? குடும்பத்தை அதிகமாக இழுத்து பிடிக்கணும்னு நினைக்கிறது நீங்கள் தான். யாரும் விலகி போயிடக்கூடாது, பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறதே நீங்கள் தான். ஆனால் உங்களை முழுசாக புரிஞ்சிக்காம தான் அப்பப்போ உங்கள் மனசை காயப்படுத்திகிட்டே இருக்காங்க அடிக்கடி. இது அற்புதமான காலகட்டமாக நினைங்க. நீங்கள் கஷ்டம் ப்ராப்ளம் நீங்கள் நினைக்கிற வரைக்கும் அதுதான் உங்களை தேடி தேடி வரும். ஜென்ம சனிலையும் நம்ம நல்லதை அடைய போகிறோம்பா. இந்த நேரத்தில் தான்ப்பா நான் நல்லா சம்பாதிக்க போகிறேன், இந்த நேரத்தில் தான்ப்பா நான் ஆரோக்கியமாக இருக்க போகிறேன், இந்த நேரத்தில் தான் என் குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் ஆழ் மனதில் நல்ல நல்ல விஷயத்தை விதைச்சிக்கிட்டே இருங்க. அவை எல்லாம் ஒரு நாள் முளைத்து அதை நீங்கள் அறுவடை செய்யும் பொழுது நல்லதையே பெறுவீர்கள். யூடியூப்பில் எந்த பதிவை பார்த்தாலும் 1% ஆச்சும் அது உங்களுக்கு மோட்டிவேஷனை தரணும், நல்லதை தரணும். ஃபுல்லாக டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் கேட்காதீங்க, பார்க்காதீங்க. அது இன்னும் இன்னும் உங்களை வந்து ரொம்ப மூளையில் போய் உட்கார வச்சிரும். இருட்டு ரூமில் மூளையில் போய் உட்கார வச்சிரும். ஐயா, இது உங்களை விட மிகப்பெரிய கஷ்டத்துலேயும் சோதனையிலையும் வேதனையிலையும் லைஃபே அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னு நினச்ச நபர்கள், அந்த கட்டத்துக்கு போன நபர்கள் கூட மீண்டும் எழுந்து வந்து மிகப்பெரிய சாதனை படைத்தவர்களாம் இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர். கால்கள் போய், ரெண்டு கால்களும் போய் இதுக்கு மேலே இந்த இவங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைத்த நபர்கள் கூட உலகத்திலேயே மிகப்பெரிய மலைகளை தாண்டி சாதனை புரிஞ்சு பெரிய ரெக்கார்ட் பண்ணவங்களாம் இருக்காங்க. அப்போ பாருங்க, முடியவே முடியாது, சாத்தியமே இல்லைன்ற விஷயத்த கூட இங்கே சாத்தியமாக்கி காட்டிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கடவுள் உங்களுக்கு கொடுத்தது மிகப்பெரிய ஒரு நல்ல வாழ்க்கை. நீங்கள் ஏன் வந்து மற்றவர்களாலேயோ அல்லது உங்களுடைய நெகட்டிவான சிந்தனையாலேயோ ஏன் நல்ல விஷயத்தை நம்ம கெடுத்துக்கணும்? அதனால் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த மெசேஜை ஆல்ரெடி பண்ணிவிட்டு இன்னும் 2-3 நாளாயும் ரிப்ளை வரலிங்க அப்படின்றவங்கள்ட்டெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கொஞ்சம் ஐயா, கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் பொறுத்தார் பூமி ஆழ்வார், அதுதான் உண்மை. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லாருக்கும் நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். ஆர்டர் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணி ஒவ்வொருத்தருக்கா இப்போ தான் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டுக்கிறோம். எல்லா ஊர்லேருந்து வாங்கினவங்களே திரும்ப திரும்ப மெசேஜும் பண்ணிட்டு இருக்கனால இதெல்லாம் தயார் பண்ண ஒரு 15 நாள் ஆயிடுதுங்க. காய வச்சு அரைச்சி தயார் பண்ணி ஒவ்வொரு டைமும் நம்ம பேக்கிங் பண்ணி அனுப்புறதுக்கு அப்புறமும் திரும்ப திரும்ப 10 நாள் 15 நாள் தேவைப்படுது காய வச்சு அரைக்கிறதுக்கு. அது இல்லாமல் மெசேஜ் பண்ண எல்லாருக்கும் கண்டிப்பாக ரிப்ளை வரும். ஒரு நாள் 2 நாள் டிலே ஆனாலும் கண்டிப்பாக வரும். இன்னும் சில நாட்களில் வெப்சைட் உங்களுக்கு கொடுத்துட்டுனா நீங்கள் தாராளமாக போய் அந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணிக்கலாம், இது ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.